ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக இருக்கீங்க நான் நம்புகிறேன். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம கொடிசியா ட்ரேட் ஃபேர் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நிறைய பேர் சொன்னாங்க, இந்த மாதிரி கொடிசியாவில் வந்து அடிக்கடி எக்ஸிபிஷன்ஸ் நிறைய போடுவாங்க, சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது போக நம்ம தினமலர் பேப்பர் அவங்களுமே நிறைய ஆட்ஸ் கொடுத்துருந்தாங்க. இந்த மாதிரி கண் பொருட்காட்சி வந்து இது பண்ண போகிறோம், நடத்த போகிறோம், நிறைய 300க்கும் மேற்பட்ட ஸ்டால் நிறைய இருக்குது, அது போக குழந்தைங்கள் விளையாடக்கூடிய எல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. ஸோ பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ நாங்களும் இதான் ஃபஸ்ட் டைமுங்க. சரி நாமளும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடிசியா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் பிளான் பண்ணி கொடிசியா வந்துட்டோம். இதுதாங்க என்ட்ரன்ஸ் ஆஃப் கொடிசியா. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். என்ன பெரிய இடமா இருக்குது கொடிசியா, அடேங்கப்பா. சரி வாங்க உள்ளே போகலாம், வாங்க நீங்களும் வாங்க, ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோம். இந்த வீடியோ ஃபுல்லாக என்னெல்லாம் இருக்குதுன்னு சொல்லி பார்ப்போம் வாங்க. ஸோ நேராக போனால் படிக்கட்டுங்க. இந்த படிக்கட்டு ஏறி நல்லா மேலே போனோங்க. மேலே போவோம் வாங்க. நேராக நம்ம போனோம் அப்படின்னா டிக்கெட் கவுண்டர் இருக்குங்க. ஸோ டிக்கெட் வாங்கணுங்க. அடல்ட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா 50 ரூபா டிக்கெட்டுங்க. குழந்தைங்களுக்கு இல்லை, பிலோ the age of 6 இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ அடல்ட்ஸுக்கு 50 ரூபா டிக்கெட். வாங்க டிக்கெட் வாங்கலாம். சூப்பருங்க. அது போக மியூசிக் வேறு நல்லா மைல்டாக போட்டிருக்காங்க. நல்லா ஒரு காம் மியூசிக், ஒரு நான் போகும்போதே ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியாக இருக்குங்க. சரி வாங்க எல்லாம் உள்ளே போகலாம். டிக்கெட் வாங்கியாச்சு, வாங்க உள்ளே போகலாம். இப்போ நல்லா வாஸ்ட் இடமா இருக்கும் போலங்க. அதுவும் இல்லாமல் கார் பார்க்கிங்லாம் நல்லா ஏரியா நல்லா வசதியாக பெருசாக கட்டி விட்ருக்காங்க. கார்லாம் வந்து நல்லா பின்னாடி பக்கம் நல்லா பார்க் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா பெரிய இடம்தாங்க. உள்ளே வந்துட்டோம் பாருங்கள். மேலே போட்டிருக்காங்க பேனரில் மாபெரும் வீட்டு உபயோகப் பொருட்களின் கண்காட்சி அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. தினமலர் அதெல்லாம் ஸ்பான்சர் பண்ணுறாங்க போல். இதுதான் என்ட்ரன்ஸுங்க. நல்லா இருக்குது. சுற்றி ஃபுல்லாக மரமாக இருக்குது. நல்லா வாஸ்ட் ஏரியாவாக இருக்குங்க. நிறைய ஹால்ஸ் இருக்கும் போல் எக்ஸிபிஷன். நாங்களும் இதாங்க ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோம். ஸோ பார்க்கவே நல்லா பிரமிப்பாக இருக்குங்க. சுற்றி மரமாக இருக்குது, நிழலாக இருக்குது. சைடில் நிறைய பெஞ்சஸ்லாம் போட்டிருக்காங்க பாருங்களேன். எல்லோரும் நல்லா உட்காந்து நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கலாம் கொஞ்சம் டயர்டானா.
ஸோ நம்ம உள்ளே வந்தாச்சு. வா, எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்களேன். ஃபுல்லாக ஏசி தாங்க. மேலே ஃபுல்லாக ஃபால் சீலிங் போட்டு ஏசி போட்டிருக்காங்க. இது வந்து ஃபுல்லாக எலக்ட்ரானிக்ஸ் செக்ஷனுங்க. TV, fridge, washing machine, AC எல்லாமே வச்சுருக்காங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்களேன். நீங்களும் அவ்வளோ செமையாக இருக்குல்ல. லைட் செட்டிங்ஸ்லாம் அவ்வளோ நல்லா இருக்குங்க. பா, எவ்வளோ பெரிய டிவி பாருங்களேன். பிராவியா எக்ஸ்ஆரு. பா, இதெல்லாம் 85 சென்டிமீட்டர் டிவியாக இருக்குங்க. வாங்க அப்படியே பார்த்துட்டு போவோம். பா, நிறைய எல்இடி டிவி சூப்பர் சூப்பராக வச்சுருக்காங்க. கிளாரிட்டி பாருங்களேன், ஒரு ஒரு டிவிலையும் நல்லா கிளாரிட்டியாக இருக்குது. சரி வாங்க அப்படியே நம்மளும் போவோம். அப்படியே போய் நல்லா இருக்குன்னு சொல்லி பார்ப்போம்.